இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தலைமையிலான தமிழக Vettri Kazhagam காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து கூட்டணியுடன் போட்டியிட ஆயத்தமாகி வருகிறதா என்ற கேள்விதான் தற்போது தமிழக அரசியலின் ஹாட் டாபிக்காக மாறியிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் சமீபத்தில் நடந்த இரண்டு நிகழ்வுகள்தான். விஜய் பிறந்த நாள் மற்றும் கரூர் சம்பவத்தின் போது காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய முகமாக இருக்கும் ராகுல் காந்தி நேரடியாக தொலைபேசி மூலம் விஜயுடன் பேசியிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக விஜய் கட்சியின் தேர்தல் வியூக பொதுச் செயலாளராக இருக்கும் ஆதவ் அர்ஜுனாவும் காங்கிரஸ் மேலிடத்தை சேர்ந்த Praveen Chakravarthy என்பவருடன் பேசி வருகிறார். சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியின் தமிழக மேலிட பொறுப்பாளராக இருக்கும் கிரீஷ் சோடேங்கர் மற்றும் ஆதவ் அர்ஜுனாவின் சந்திப்பும் நடந்துள்ளது. இந்த சந்திப்பில் தமிழக அரசியல் களத்தில் நிலவி வரும் விவகாரங்கள் குறித்து விரிவாக பேசியுள்ளனர். அதிலும் குறிப்பாக தமிழக வாக்காளர்கள் மத்தியில் திமுக அரசாங்கத்தின் மீது இருக்கும் வெறுப்பு குறித்தும் இருவரும் பேசியுள்ளனர். மேலும் வரும் காலத்தில் இணைந்து பயணிக்கும் நேரம் வரலாம் என்ற ரீதியிலும் இந்த பேச்சு என்பது நிறைவடைந்துள்ளது. இதன் காரணமாக தமிழக Vettri Kazhagam மற்றும் அக்கட்சியின் தலைமை நிலைய நிர்வாகிகள் கொஞ்சம் குஷியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி தற்போது திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிறது. இந்த கூட்டத்தில் மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் இருக்கின்றன. இந்த கூட்டணி என்பது கடந்த மூன்று தேர்தல்களாகவே வெற்றி கூட்டணியாக பயணித்து வருகிறது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், இந்த இரண்டிலுமே தற்போது திமுக தலைமையில் இருக்கும் கூட்டணி பிரிந்துதான் போட்டியிட்டன. இதன் காரணமாகவே அந்த இரண்டு தேர்தல்களிலும் அதிமுக பெருவாரியான இடங்களை பிடித்து வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டது. அந்த தேர்தலில்தான் கூடா நட்பு கேடாய் முடிந்துவிட்டது என விமர்சனம் செய்தார் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில்தான் மக்கள் நல கூட்டணி என்ற பெயரில் தேமுதிக, தமாக, மதிமுக, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகியவை போட்டியிட்டன. இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தோற்றதற்கு மிக முக்கிய காரணம் என்பது மக்கள் நல கூட்டணி என்ற பெயரில் தனியாக ஒரு கூட்டணி உருவானதே ஆகும். இந்த சூழ்நிலையில் தான் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மற்றும் தமிழக Vettri Kazhagam உள்ளிட்ட இரண்டு கட்சிகளும் இணைந்து தேர்தலை சந்திக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இது ஏற்படுத்த போகும் தாக்கம் குறித்து தற்போது பார்க்கலாம். இந்த கூட்டணி அமையும் பட்சத்தில் மூன்று விதமான தாக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் முதன்மையாக இருக்கின்றன. முதல் தாக்கமே இளைஞர்கள் வாக்குதான். ராகுலும் விஜயும் இணைந்து தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது பெருவாரியான இளைஞர்கள் இந்த கூட்டணியை நோக்கி கவரப்படுவார்கள். அதிலும் குறிப்பாக திமுகவிற்கு இத்தனை காலம் வாக்குகள் செலுத்திய இளைஞர் கூட்டம் கணிசமான முறையில் தங்களது கருத்துக்களை மாற்றிக்கொள்வார்கள். இரண்டாவது தாக்கம் சிறுபான்மையினர் வாக்குகள். தமிழகத்தில் சிறுபான்மையினர் மிகவும் அடர்த்தியான பகுதிகள் இருக்கின்றன. குமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பான்மையானோர் இந்துக்களை தாண்டி கிறிஸ்தவர்களாக இருக்கின்றனர். ராகுலுக்கும் விஜய்க்கும் இருக்கும் முக்கியமான ஒற்றுமை என்பது இருவருமே கிறிஸ்தவர்கள்தான்.
இதன் காரணமாக அவரை நோக்கியும் பெருவாரியான மக்கள் ஈர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கவே செய்கிறது. மூன்றாவது தாக்கம் திமுகவின் கோட்டைகளிலெல்லாம் ஆட்டம் காண ஆரம்பிக்கும். காரணம், விஜய் மற்றும் ராகுல் இருவருமே நகர்ப்புற மக்களின் முக்கியமான தேர்வாக இருப்பார்கள். குறிப்பாக தலைநகர் சென்னை என்பது திமுகவின் கோட்டையாக அறியப்படுகிறது. மொத்தமாக பதினாறு தொகுதிகளை கொண்டுள்ளது சென்னை மாவட்டம். ஸ்டாலின், உதயநிதி, மா சுப்பிரமணியன், தாமோ அன்பரசன், சேகர்பாபு உள்ளிட்டவர்களே சென்னையிலிருந்துதான் சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இத்தகைய சூழ்நிலையில் விஜய் பெரும்பாலும் சென்னையில்தான் நிற்பார் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அது நடந்தால் என்ன ஆகும் என்பது யாருக்கு தெரியுமோ இல்லையோ, திமுகவிற்கு நன்றாக தெரியும். ராகுலும் விஜயும் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.